It's a good time for super star Rajinikanth and Ulaganayagan Kamal Haasan. இவங்க ரெண்டு பேரும் இணைந்து ஒரு புதிய ப்ராஜெக்ட். இந்த ப்ராஜெக்டை பற்றி ஆல்ரெடி வந்து நிறைய பேர் பேசியிருக்கிறாங்க. அதாவது உலகநாயகன் kamalhaasan அவருடைய ப்ரொடக்ஷனில் RKFI ப்ரொடக்ஷனில் சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் நடிக்கிறதா இருந்தது. படத்துடைய பூஜையெல்லாம் நடைபெற்றது. அந்த படத்துக்கு இயக்குனர் வந்து சுந்தர் சின்னு அறிவிச்சிருந்தாங்க. சுந்தர் சி அவர்களும் போனாங்க. இப்படி எல்லாரும் அந்த விழாவில் நிறைய பேர் கலந்துக்கிட்டாங்க. ஸோ இந்த அறிமுக விழா வந்த உடனே எப்படி இருக்க போகுது, என்ன மாதிரி இருக்க போகுது கதை அப்படிங்கிறத எல்லாரும் யோசிச்சுட்டு இருந்தாங்க. அந்த நேரத்தில் தான் வந்து ஒரு சின்ன ஒரு சலசலப்பு வந்தது. என்னன்னா, சுந்தர் சி வந்து இந்த படத்தை நான் டைரக்ட் பண்ணல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. அவர் லெட்டர்லாம் எழுதி வச்சுட்டாரு அப்படின்னு சொல்லி. ஸோ அப்போ எல்லாரும் வந்து ஐயோ யாருங்க பண்ணுவா, யாருங்க பண்ணுவா, என்னங்க அது இப்படி பண்ணால் என்ன, அது இது யார் பண்ணக்கூடும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே யோசிச்சுட்டு இருந்தாங்க. அந்த டைமில் தான் இங்கே ஒரு அருமையான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருக்கு. வாழ்க்கையில் சில விஷயம் வந்து எப்போ கிடைக்கும், ஏன் கிடைக்கும், எப்போ என்ன மாதிரி கிடைக்கும் அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. ஆனால் கிடைக்க வேண்டிய நேரத்தில் கரெக்டாக கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி இங்கே டான் அப்படிங்கிற படத்தை டைரக்ட் பண்ண sibichakravarthy, அந்த படத்தில் வந்து பெரிய ஹிட்டு. அந்த படம் எஸ் ஜே சூர்யா நடிச்சிருப்பார், சிவகார்த்திகேயன். ஸோ அந்த படம் வந்து பெரிய ஹிட்டு. ஒரு காலேஜ் ப்ரொஃபஸருக்கும் ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கும் இருக்கிற ஒரு சின்ன ஒரு டக் ஆஃப் வார் மாதிரி ஒரு விஷயம், நீ படிச்சுட்டு பெருசாக உருப்பட மாட்டே அப்படிங்கிற மாதிரி சில விஷயத்தை சொல்லும்போது அந்த நேரத்தில் தான் அவர் வந்து வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய இயக்குனராகி டைரக்டர் ஆகி அதுக்கப்புறம் வந்து அதே காலேஜுக்கு ஒரு சீஃப் கெஸ்டாக வர்றார். வரும்போது அந்த ப்ரொஃபஸரை மீட் பண்ணுறார். ஸோ மாணவர்களை எப்படி நடத்தணும், மாணவர்கள்ட்ட எப்படி ஸ்ட்ரிக்டாக இருக்கணுமா, இல்லை ஸ்ட்ரிக்டாக இருக்கிறது சரியா, இல்லை அது தவறா இப்படிங்கிற மாதிரி ஒரு கதை. அந்த கதை வந்து பெரிய லெவலில் ஹிட் ஆச்சு. டான் படம் வந்து பெரிய ஹிட் ஆச்சு. அதுக்கப்புறம் வந்து sibichakravarthy அவர்களுக்கு வந்து இது வந்து 2022 வந்த படம். சிபி சக்கரவர்த்திக்கு வந்து ஏதாவது வாய்ப்பு மறுபடியும் சிவகார்த்திகேயனே கொடுப்பாரு, ஏன்னா ரெண்டாவது வந்து ஒரு படம் பண்ணலாம் அப்படின்னு சிவகார்த்திகேயனோட ஜாயின் பண்ணலாம் அப்படின்னு நினச்சப்போ தான் அவர் வந்து அண்ணா நான் அமரனில் கொஞ்சம் பிஸியாக இருக்கேன் அப்படின்னா, சரி அமரனில் பிஸியாக இருக்கீங்க, அமரன் முடிச்சுட்டு அடுத்தது பண்ணலாமே அப்படிங்கிற மாதிரி வச்சிருந்தப்பறம் இல்லை இப்போ மதராசியில் பிஸியாக இருக்கேன் அப்படின்னு இருக்காரு. மதராசியில் பிஸியாக இருக்கீங்க, மதராசி முடிச்சுட்டு அடுத்தது ஏதாவது ஒன்று பண்ணலாமே அப்படிங்கிறப்ப sibichakravarthy சைலண்டாக வந்து சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள்ட்ட ஒரு கதை சொல்லியிருக்காரு. இந்த இன்பிட்வீன் டைமில் கதை சொன்னோன்னா அவர் வந்து கதை கேட்டு நல்லா இருக்குது, கதை நல்லா இருக்குது, கதை நல்லா இருக்குது, பட் ஆனால் ஒரு சின்ன சின்ன சேஞ்சஸ் வந்து அந்த ஸ்க்ரீன் ப்ளே வந்து இப்படிலாம் பண்ணால் நல்லாயிருக்கும், சரி ஓகே பார்ப்போம், நம்ம மறுபடியும் மீட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி போயிட்டார். இப்போ இது நடந்து பல நாட்கள் ஆனதுக்கு பிறகு இப்போ என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, இப்போ இந்த பிரச்சனை வந்ததுல RKFI ப்ரொடக்ஷன்ல வந்து ரஜினி சார் நடிக்கும் போது சுந்தர்சி கிளம்பிட்டார். யாரு டைரக்டர், யாரு டைரக்டர் அப்படின்னு சொல்லி எல்லாரும் யோசிச்சுட்டு இருந்தப்போ தான் இந்த இடத்துல ஒரு முக்கியமான விஷயத்த பதிவு பண்றாங்க. இல்லை சார் அனௌன்ஸ் பண்ணிடுவோம் இன்னைக்கு அப்படின்னாங்க. நேத்தே சொன்னாங்க. பயங்கர மச் அவைட்டடான விஷயம். கிட்டத்தட்ட வந்து தலைவர் 173 யார் பண்ண போறா, எப்படி பண்ண போறாங்க, யார் அந்த டைரக்டரா இருக்க போறா அப்படின்னு சொல்லி எல்லாரும் யோசிச்சுட்டே இருக்கிறாங்க. அந்த நேரத்துல தான் அனௌன்ஸ்மெண்ட்டை இன்னைக்கு காலைல 11 மணிக்கு விடுறாங்க. சார் டைரக்டரை ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் சார், தலைவருடைய 171 கூலி, தலைவரோட 172 ஜெயிலர் 2, தலைவரோட 173 யார் அப்படின்னு பார்த்தா அனிருத் மியூசிக். அனிருத் மியூசிக் அது தெரிஞ்சது, அனிருத் தானே, அனிருத் தானே எப்பவுமே செல்ல பிள்ளை, அவர் வந்து கண்டிப்பாக வரும், பயங்கரமாக தலைவரை வேற லெவலில் மியூசிக் பண்ணிடுவார். ஓகே, யார் சார் டைரக்டர்? sibichakravarthy. சிபி சக்கரவர்த்தியா? 2 வருஷத்துக்கு முன்னாடி டான் பண்ணி அதுக்கப்புறம் நடுவில் எதுவும் படம் பண்ணல. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தலைவர்கிட்ட ஒரு கதை சொல்லியிருந்தாரு.
சார் சொன்னார்ல, இந்த மாதிரி நேரத்தில் உடனே தலைவர் உட்காந்து யோசிச்சிருக்காரு, நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த பையனை கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லி திருப்பி கூப்பிட்டோன்னே இவர் அந்த டைமில் இன்னும் கொஞ்சம் திரைக்கதையில் நல்லா பில்டப் ஏற்றி மெருகூத்திருக்காரு. அதை மெருகூட்டினோன்னா உடனே அவர் பார்த்துடும், வெரி ஃபைன், சூப்பர், இந்த படத்தை நம்ம பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ரெடி ஆயிட்டாங்க. இப்போ இது என்ன மாதிரி கதையாக இருக்க போகுது? இப்போது ஒரு டேரக்டருக்கு ஒரு ஜானர், இவர் இந்த மாதிரி படங்கள்லாம் எடுப்பார், இப்படிலாம் எடுப்பார் அப்படிங்கிற மாதிரி ஒரு பில்டப் இருக்கும். ஆனால் இப்போது it's completely different. அவர் ஒரு படம் தான் எடுத்திருக்காரு. அந்த ஒரு படம் எடுத்தவருக்கு எப்படிப்பட்ட பில்டப் இருக்கும் தெரியல. சார் இது ஒரு காலேஜ் ஸ்டோரியாக இருக்குமோ, உடனே நம்ம ஆளுங்க மீன் போட ஆரம்பிச்சிருவாங்க, இந்த படத்தில் ஒரு காலேஜ் ப்ரொஃபஸராக வருவார் போல இருக்கு அப்படின்னு சொல்லி இவங்க மீன் போடுவாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, அடுத்த ஒரு விஷயத்தை தூண்டுவாங்க, கண்டிப்பாக இந்த படத்தில் சிவகார்த்திகேயன் ஒரு ரோல் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு அது ஒன்று பண்ணுவாங்க. ஸோ இதெல்லாம் யோசிச்சாலும் சரி ஓகே, என்ன மாதிரி காம்பினேஷனில் என்ன மாதிரி வரப்போகுது இந்த படத்தில், அப்படின்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்க போகுது அப்படிங்கிறத தான் வெயிட் பண்ணி பார்க்கணும். ஏன்னா sibichakravarthy மாதிரி உள்ள யங் டைரக்டர்ஸ்க்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், ஒரு சீனியர் ஆர்டிஸ்ட்டை அவங்க நடிக்காத படங்கள் கிடையாது, பண்ணாத கதைகள் கிடையாது, அவங்களுடைய திறமை எல்லாத்துக்குமே தெரியும். அவங்கள என்ன மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஆங்கிளில் காமிக்கிறது அப்படின்னு ஒன்று இருக்குது. ஸோ அப்படி ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக காமிச்சாருன்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு சின்ன ஏஐயில் ஒரு பிக்சர் ஒன்று போட்டிருந்தாங்க. ஃபுல்லாக ரஜினி சார் வந்து இங்கே ஃபுல்லாக அந்த சைடில் வந்து கம்ப்ளீட்டாக அந்த இந்த மிலிட்ரி கிராப் மாதிரிலாம் வெட்டி ஒரு new type of hair style, dude மாதிரி பயங்கர டூடா. ஸோ அந்த மாதிரி காஸ்டியூம்லாம் பார்க்கும்போது யோசித்தேன், ஐய் நல்லா இருக்குமே இதெல்லாம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குமே, சூப்பர் ஸ்டார் அப்படி பார்க்கறதுக்கும் நல்லா இருக்குமே அப்படின்னு. ஸோ இந்த படத்தில் அது மாதிரி ஏதாவது வித்தியாசமான காஸ்டியூமு கெட்டப் எல்லாம் ஏதாவது வச்சுருக்காங்களா? இந்த கதை ஏதாவது வித்தியாசமான கதைக்களத்தில் இருக்குமா? இப்போ காலேஜ் சப்ஜெக்ட் எடுத்துட்டாரு, ஒரு காலேஜ் சப்ஜெக்ட் எடுத்தவர் இப்போ வந்து ஒரு மாசான ஒரு ஹீரோ வச்சு எடுக்கணும். மாசுன்னா உலகத்தில் உள்ள அத்தனை தமிழர்களும் போற்றக்கூடிய ஒரு அற்புதமான மாசான ஸ்டார் சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள். ஸோ அவருக்கு நீங்கள் படம் பண்ணணும் அப்படின்னா அது எப்படி இருக்கும், என்ன மாதிரி இருக்கும்? இப்போ இது வந்து வழக்கம் போல் வந்து இல்லை சார், இது வந்து ஒரு பேன் இண்டியா ஃபிலிமாக இருக்கும், அதனால் மலையாளத்துலேருந்து, தெலுங்குலேருந்து, கன்னடத்துலேருந்து, ஹிந்திலேருந்து, இப்படி மற்ற லாங்குவேஜில் இருந்தால் ஆள் வருவாங்களா? இல்லை சார், இது வந்து complete youngsters super star rajinikanth அப்படி இருக்கும். அப்படி இருந்தால் அந்த படம் எப்படி இருக்கும்? கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். ஸோ இந்த பேன் இண்டியா ஸ்டாருங்கிறது இப்போ எல்லாரும் பார்த்து பார்த்து கொஞ்சம் ஓகே நிறையா பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் இருக்குது. பட் அந்த மாதிரி இல்லாமல் இது வந்து கொஞ்சம் அந்த யங்ஸ்டர்ஸ் எல்லாத்தையும் ஒன்றா வச்சு அந்த இடத்துல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தையும் வச்சு இந்த கதை இருந்தால் பிரமாதமாக இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு. ஏன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான அப்ரோச் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பேட்டை அந்த படம் வந்து எனக்கு ரொம்ப அந்த மாதிரி தான் ஒரு கான்செப்ட். அது ஃபுல் அண்ட் ஃபுல் யங்ஸ்டர்ஸு, அந்த ரஜினி சார் ஒரு மெயின் ரோல் நல்லாயிருக்கும். அவங்களோட காம்பினேஷன் பிஹேவியர் எல்லாமே சூப்பராக இருக்கும். ஸோ இப்போதைக்கு music director and producer Kamalhaasan and R Mahendran, அதுக்கப்புறம் இவர் மியூசிக் இவர் என்ன டேரக்டர் sibichakravarthy, சூப்பர் ஸ்டார் rajinikanth 173 இது வரைக்கும் தான் இப்போதைக்கு சொல்லியிருக்காங்க.
இன்னும் இதோடைய நெக்ஸ்ட் ப்ராசஸ் என்னங்கிறத இன்னும் சொல்ல, பட் எல்லாரும் ஆவலோட காத்திருக்கிறாங்க. என்ன ப்ராசஸ், யார் அந்த ஹீரோயின், எப்போ அந்த ஷூட் ஆரம்பிப்பாங்க? ஜெயிலர் 2 ஷூட் வந்து எனக்கு தெரிஞ்சு ஜானு ஃபெப்புக்குள்ளே முடியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஏப்ரலில் படத்தை ரிலீஸ் பண்ணோம், ஃபெப்புக்குள்ளே முடியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை ஜீவன் ஜனவரிக்குள்ளேயே முடியலாம், சொல்ல முடியாது. அப்படி முடிஞ்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் ஒர்க்கு 173க்கு தான். <laughs> 173 வந்ததுக்கப்புறம் நம்ம கமல் சாரோ ரஜினி சாரோ ஜாயின் பண்ணி அந்த படம் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு இன்னும் அது ஒன்று வெயிட்டிங்கில் இருக்குது. அது ஒன்று வெயிட்டிங்கில் இருக்குது. ஸோ அந்த வெயிட்டிங்கில் இருக்கிற விஷயமும் யார் பண்ண போகிறா, யார் அந்த கதைக்கான டேரக்டரு, அதெல்லாமே போவோம். பட் அதுக்கு வந்து இப்போவே பேசப்படுற ஒரு விஷயம் என்னன்னா, நெல்சன் தான் பண்ணுவார் ரஜினி கமல் இணையக்கூடிய அந்த ப்ராஜெக்ட் அப்படிங்கிறத பேசிக்கிறாங்க. பட் யார் ப்ரொடியூசர், ரஜினி கமல் இணையக்கூடிய அந்த படத்துக்கு யார் producer? Red Giant. First red ஜெயிண்ட்டும் ஆர்கேஎஃப்ஐயும் சேர்ந்து பண்ணுற மாதிரி இருந்தது. இப்போ அதே மாதிரி ரெட் ஜெயிண்ட் அண்ட் ஆர்கேஎஃப்ஐ பண்ணுவாங்களா, இல்லை அதை வந்து சன் பிக்சர்ஸே பண்ணுவாங்களா, இல்லை சன் பிக்சர்ஸும் ரெட் ஜெயிண்ட்டும் சேர்ந்து பண்ணுவாங்களா, என்னங்கிறது இன்னும் தெரியாது. வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஓகே, இந்த படத்தை நம்ம பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ரெடி ஆயிட்டாங்க. இப்போ இது என்ன மாதிரி கதையாக இருக்க போகுது? இப்போது ஒரு டேரக்டருக்கு ஒரு ஜானர், இவர் இந்த மாதிரி படங்கள்லாம் எடுப்பார், இப்படிலாம் எடுப்பார் அப்படிங்கிற மாதிரி ஒரு பில்டப் இருக்கும். ஆனால் இப்போது it's completely different. அவர் ஒரு படம் தான் எடுத்திருக்காரு. அந்த ஒரு படம் எடுத்தவருக்கு எப்படிப்பட்ட பில்டப் இருக்கும் தெரியல. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அது வரைக்கும் we'll stay updated with தலைவர் 173 என்னென்ன நடக்க போகுது அப்படிங்கிறதையும், வர்ற பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன படங்கள் பற்றி நிறைய விஷயங்கள் பேசுவோம். தொடர்ந்து பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.